வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். இடஒதுக்கீடு குறித்து முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு செய்தி என்பது தற்போது பெருமளவு பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்குது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. சம்ருத்தா பாரத் அறக்கட்டளையின் சார்பாக ஒரு மாநாடு என்பது நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாட்டிற்கான வாழ்த்து செய்தியா முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்தியாவில் சமூக நீதியை நிலைநாட்டுவதில் தமிழ்நாடு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களின் இடஒதுக்கீட்டை அதிகரிக்க இந்தியா கூட்டணி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு முதல்வர் பேசியிருக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கறதா இன்னைக்கு ஹாட் ட்ரெண்டிங் டாபிக்கா மாறி இருக்குது. என்ன காரணம்னா, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் அதிகபட்சமான இடஒதுக்கீடு இருக்குது, அதிகபட்சமாக சமூக நீதி காக்கப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு அப்பட்டமான பொய்ய சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறார். என்ன காரணம்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு என்பது ஒரு சாராருக்கு மட்டுமே உயர்வினை கொடுக்கக்கூடிய வகையிலும் ஒரு பிற சாரார்களுக்கு மிகப்பெரிய அளவுல பின்னோக்கி தள்ளக்கூடிய ஒரு சூழலையும் தான் ஏற்படுத்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வன்னியர் சமுதாயம் பெரும்பான்மையான மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு மிக குறைவான அளவுல இடஒதுக்கீடு இருக்குதுன்னு சொல்லிட்டு பன்னெண்டு ஆண்டு காலமா நாம போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுவரைக்கும் இதற்கான முழுமையான இடஒதுக்கீடு இந்த சமுதாயத்திற்கு கொடுக்காத இந்த கட்சிகள், இந்த தலைவர்கள் சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கின்றதா நமக்கு புரியவே கிடையாது. இவருடைய ஆட்சி வருவதற்கு முன்பாக என்ன சொன்னார்? அதிமுகவினுடைய ஆட்சியில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது அவசர அவசரமாக அரசியலுக்காக கொடுக்கப்பட்டது. ஆனால் நாங்க அப்படி பண்ண மாட்டோம், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டினை திமுகவினுடைய ஆட்சி அமைந்த உடனே கொடுப்போம்னார. இத்தனை ஆண்டு காலம் ஆயிடுச்சே, ஏன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு பல்வேறு கண்டனங்கள் வலுத்துக்கிட்டு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கூட கொடுப்பதற்கான பல்வேறு சாத்தியக்கூறுகள் இருந்தும் தற்போது வரைக்குமே கொடுக்கல. அட்லீஸ்ட் அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான இந்த சமுதாய வாக்கினை பெறுவதற்காக அந்த இடஒதுக்கீடை கொடுத்திருந்தால் கூட ஓரளவுக்கு மகிழ்ச்சியா இருந்திருக்கும். ஆனா அதுவும் செய்யல. காரணம், இந்த இணை எப்படியாவது இவங்களுக்கு ஓட்டு போட்டுடுன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அஜாக்கிரதையா அந்த விஷயங்களை எடுக்கிறாங்க. அதுவும் என்ன சொல்றாங்க, ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களின் இடஒதுக்கீட்டினை அதிகரிக்க இந்தியா கூட்டணி நடவடிக்கை எடுக்குமா? உங்க கூட்டணிக்கு அதெல்லாம் அப்புறம் நம்ம பேசுவோம். அதிகரிக்க வேண்டாம், இருக்கிறத சம பங்கீடா கொடுங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். வன்னியர்கள் எவ்வளவு கேட்கிறாங்க? முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்கிறாங்களா? நாற்பது சதவீதம் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கிறாங்களா? இருக்கிற இடஒதுக்கீட்டுல எங்களுக்கு முழுமையா கொடுங்கன்னு தான் கேட்கிறாங்க. இருபது சதவீதம் இடஒதுக்கீடு ஆல்ரெடி எம்பிசிக்கு இருக்குது. இதுல நாங்க தற்போது வெறும் நான்கு ஐந்து சதவீதம் மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தீங்கன்னா நாங்க எங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு கல்வியில, பொருளாதாரம், வேலை வாய்ப்புல உயரும்னு சொல்றாங்க. ஆனால் இந்த ஒரு விடயம் கூட இந்த முதல்வர் அவர்களுடைய செவிகளுக்கு எட்டவில்லையா அப்படிங்கிறது பெரும் கேள்வியா இருக்குது. இப்படியெல்லாம் உங்கள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டு நீங்கள் எப்படி சமூக நீதியை நாங்க காக்கிறோம், இடஒதுக்கீடு அதிகரிப்போம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு ஆய்வு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, நூத்துக்கு இருபத்தி ஏழு சதவீத இளைஞர்கள் மட்டும்தான் வன்னியர் சமுதாயத்துல படிப்பறிவு கொண்டவர்களா இருக்கிறாங்களாம். அது மட்டும் கிடையாது, இன்னொரு கூடுதல் ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னாக்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பத்து வருஷமா வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் வழக்கறிஞர் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு வெறும் மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு பேர் மட்டும்தான் வந்திருக்கிறாங்களாம். லட்சக்கணக்கான இளைஞர்கள் கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்துல பத்து வருஷத்துல வெறும் மூவாயிரம் பேர் தான். அப்படி இருக்க சமூக நீதி என்பது தமிழ்நாட்டில் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சமுதாயத்திற்கான சமூக நீதி என்பது வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்க இடஒதுக்கீடு கேட்டுட்டு இருக்கிறோமே, உச்சநீதிமன்றம் தெளிவாக தான் சொல்லிச்சு, முதலமைச்சருக்கு அனைத்து அதிகாரமும் உண்டு, சட்டமன்றத்திற்கு அனைத்து அதிகாரமும் உண்டு, தரவுகளை எடுங்கன்னு சொன்னாங்களே, ஒரு வருஷமா நீங்க என்ன தரவை எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்றதா எங்களுடைய கேள்வியா இருக்குது. இதுக்குதான் அண்மையில கூட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு நியூஸை வெளியிட்டு இருந்தாங்க. இது பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்திச்சு. என்னன்னா, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வெளியிட்ட முக்கிய செய்தி, வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு திமுக அரசு இன்னும் எவ்வளவு காலம் தாழ்த்தும் கேள்விக்குறி, இடஒதுக்கீடு வழங்க பரிந்துரை அளிக்க ஆணையத்திற்கு வழங்கிய கெடு நிறைவாகி இருக்கின்றது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, போராடித்தான் இடஒதுக்கீட்டினை வென்றெடுக்க வேண்டும் என்றால் அதற்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தயாரா இருக்குன்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னது பெரிய அளவுல பூதாகரமா வெடிச்சிருக்கு. தெளிவா என்ன சொல்றாங்க, இந்த இடஒதுக்கீடு வழங்க பரிந்துரை அளிக்க ஆணையத்திற்கு வழங்கிய கெடு என்பது முடிஞ்சிருச்சு. இந்த தேர்தல் ஆணையம் மாதிரி அங்க வந்து பிற்படுத்தப்பட்ட நலத்துறை ஆணையம் இருக்குது இல்லையா, அந்த ஆணையத்துக்கு முதலமைச்சர் என்ன சொன்னாரு, நாங்க வந்து அந்த தரவுகளை எடுப்பதற்கு ஒரு பீரியடிக்கல் டைம் கொடுத்திருக்கிறோம், சச்ச டைம்குள்ள அவங்க அந்த தரவுகளை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மூணு மாசம் ஆறு மாசம் ஆயிடுச்சு, ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த தரவுகளை எடுக்கல. அந்த டேட்டாஸை கலெக்ட் பண்றதுக்கு வித் த்ரீ டேஸ் போதுன்னு சொல்லுது பாமக. பட் இவங்க அதை பெருசா எடுத்துக்கல. ஆணையத்தினுடைய நிலை என்ன, ஆணையம் எந்தெந்த துறையில வரைக்கும் தரவுகள் எடுத்திருக்கிறாங்க, இன்னும் எந்தெந்த துறைகளை எடுப்பதற்கு காலம் கேட்கிறாங்கன்ட்டு ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரா முதல்வர் அவர்கள்னா எதுவும் கிடையாது. ஏன் வெளியிடணும்? அவருக்கு இந்த இடம் தேவை கிடையாது. இந்த இடத்தினுடைய ஓட்டு மட்டும்தான் தேவை. தேர்தல் நேரத்துல மைக்க புடிச்சிட்டு ஏதாவது நாலு வார்த்தை பேசுற அந்த இடம் ஓட்டு போட்டுன்ற எண்ணம் அவருடைய மண்டைக்குள்ள நல்லா மூளையில ஏறி இருக்குது. அதனாலதான் இந்த சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு கொடுக்கல. பொறுத்து பொறுத்து பார்த்த டாக்டர் ஐயா அவர்கள் ஒரே வார்த்தையா சொல்லிட்டார், போராடிதான் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த ஒரு போராட்டம் பெரிதல்ல, எண்பத்தி ஏழுல நடந்த போராட்டம் ஒரு பெரிதல்ல, இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல நடக்கக்கூடிய போராட்டம் பெரியதா இருக்கும்னு எச்சரிக்கை கொடுத்து நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு நாட்டினுடைய அடிப்படை என்ன? அங்க இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் உயர வேண்டும் கல்வியில. ஒரு தரப்பு மட்டும் உயர்ந்தா போதுமா? தமிழ்நாடு முன்னேறிடுமா? வன்னியர்கள் முன்னேற வேணாமா? வன்னியர்கள் இன்னும் படிநிலை கீழ்நிலையில தான் இருக்கணுமா? அரியலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் சொல்லிட்டு பல்வேறு மாவட்டங்கள்ல இன்னும் வன்னியர்கள் பெரிய அளவுல பின்தங்கி இருக்கக்கூடிய பொருளாதார சூழல்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நிலச்சூழல் செல்வந்தர்கள் கிடையாது, நிலமுடையவர்கள் கிடையாது, மிட்டா மிராசுகள் கிடையாது. இன்னும் ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய வன்னியர்களாக தான் இருக்கிறார். அப்படி இருக்க ஒரு சமுதாயத்திற்கு கிடைக்கக்கூடிய அந்த சமூக நீதி என்பது வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில இப்படி முதல்வர் பேசுறது சரியா? நாங்க என்ன கேட்கிறோம்? வேற ஏதாவது கேட்கிறோமா? ஆட்சியில பங்கு கேட்கிறோமா? எதுவுமே கேட்கலையே. எங்களுக்கான இடஒதுக்கீடு தான் கேட்கிறோம். முதல்வர் அவர்கள் விரைந்து இந்த இனத்திற்கான இடஒதுக்கீட்டினை கொடுக்க வேண்டும். இல்லைன்னா அதற்கான பிரதிபலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிச்சயம் உங்களுக்கு காட்டுவாங்க. அதே போல நீங்க பங்கேற்கக்கூடிய எந்த இடத்துலயும் சமூக நீதி பற்றியோ இடஒதுக்கீடு வந்து நாங்க தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறோன்றத தயவு செஞ்சு முன்னெடுத்து பேசாதீங்க. மூன்றாண்டு காலம் ஆகிவிட்டது திமுகவினுடைய ஆட்சி. இரண்டரை ஆண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடத்துறாங்க, எதை பற்றியோ பேசுறாங்க. ஆனா இந்த இனத்திற்கான இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம்னு ஒரு சாதனையா கூட சொல்லக்கூடாதா? அது கூடமா உங்களுடைய செவிகளுக்கு எட்டாம இன்னும் இருக்குது? உங்களுடைய மூளை அந்த அளவுக்கு மங்கி போய் கிடக்குது. வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவினுடைய அரசு அவ்வளவு இலகுவாக நமக்கான இடஒதுக்கீடை கொடுக்காது. காரணம் வன்னியர் சமுதாயம். இந்த இடத்துல சொல்றாருல்ல ஓபிசி, ஓபிசி வந்து ரவுண்ட் பண்ணி நம்ம தூக்கி இடத்த வச்சிடலாம். எஸ்சி எஸ்டி மக்களினுடைய இடஒதுக்கீடு வேணா அவங்க அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு குறையா சொல்லல, இது ஒரு குற்றமா சொல்லல. இருப்பினும் நடப்புல நடக்கக்கூடிய உண்மை தன்மையை தான் நம்ம சொல்றோம். எவ்வளவு பெரிய அளவுல இன்னைக்கு இந்த எம்பிசிவின்னு சொல்லிட்டு இடஒதுக்கீடு வந்தப்ப உட்பிரிவுல எம்பிசிவின்னு வந்தது எட்டாயிரத்தி சொச்சம் பேர் உடனே அவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் எல்லா துறையை சார்ந்துமே போட்டாங்க. அந்த இடஒதுக்கீடு ரத்தான போது எட்டாயிரத்தி சொச்சம் பேர் அப்படியே மனசெல்லாம் கவலையெல்லாம் பெரிய அளவுல அவங்களுக்கு இருந்துச்சு. ஸோ நாங்க கேட்கறது அதானே. இன்னைக்கு வன்னியர்களுடைய சுய வளர்ச்சி மட்டும் கிடையாது இல்லையா, அது அது நாட்டினுடைய வளர்ச்சியும் தானே. நாங்க மட்டும் முன்னேறிய போறோமா? நாடும் சேர்ந்தானே முன்னேற போது. இத்தனை ஆண்டு காலமாக எம் இனத்தை வஞ்சித்தது போதும் முதல்வர் அவர்களை. எல்லா இடத்துலயும் போறது. இப்ப தர்மபுரில பேசினார, ஆஹ் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக இருக்கக்கூடிய சாதிவாரி மக்கள் தொகை எடுப்பதற்கு எதிரியா இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில டாக்டர் ஐயா போயிட்டு கூட்டணி வச்சிருக்கிறாரு. வன்னியருக்கான இடஒதுக்கீடு அவங்க கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களே, தேசிய ஜனநாயக கூட்டணி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாதுன்னு சொல்லிச்சு, இப்ப போயிருக்கலாமா, இது சரியான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கக்கூடிய முதல்வர் அவர்களே, எந்த ஒரு இடத்துலயும் தேசிய ஜனநாயக கூட்டணி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி வலியுறுத்திருக்காங்களே தவிர்த்து எடுக்கக்கூடாதுன்னு சொன்னது கிடையாது. ஏன் பிற மாநிலங்களை எடுக்கிறாங்களா முதலமைச்சர், அவங்க எல்லாம் என்ன அடிப்படை எதுவுமே இல்லாமல் எடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எடுப்பதற்கு துணிவில்லை என்பதை மடைமாற்றம் செய்து பாமகவின் மீது தேர்தல் பிரச்சாரத்திற்கான விமர்சனமாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறார் முதல்வர் அவர்கள். தேர்தல் பிரச்சாரத்துல கூட இந்த இனத்தை ஒரு ஏமாளி இனமாக பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நிலை மாற வேண்டும்.
இது முற்றிலுமாக மாற வேண்டும் என்றால் வன்னியர்கள் ஒற்றுமையோடு களமிறங்க வேண்டும். ஐயா சொன்ன ஒத்த வார்த்தை, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. நீ தொடர்ச்சியாக எம் இனத்திற்கான இடஒதுக்கீடு கொடுக்காமல் வஞ்சித்துக் கொண்டு ஏமாத்தி கொண்டு நயவஞ்சகப்படுத்திக் கொண்டிருந்தால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உணர்வோடு ஒன்று திரண்டு எழுந்தால் என்னவாகும் என்பதை இந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அது புரிந்து கொள்ளாமல் காலம் தாழ்த்திய இனத்தை மீண்டும் பின்னுக்கு தள்ள வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயம் மிகப்பெரிய அளவிலே ஒரு நிகழ்வு என்பது இந்த மண்ணிலே நடக்கும். சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள், இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள், குறிப்பாக வன்னிய இனத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் விரைந்து தரவுகளை எடுங்க. இப்ப தேர்தல் முடிஞ்சிடுச்சு, இப்ப எந்த பிரச்சனையும் கிடையாது, இப்ப இன்னும் ஈஸியா எடுக்கலாம். சோ இதுக்கு மேற்பட்டாவது எடுத்தீங்கன்னா வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர்ல நீங்கள் அதனை ஆய்ந்து அதை எங்கெங்கெல்லாம் சமர்ப்பிக்கணுமோ சமர்ப்பிச்சு உடனடியாக இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளுமே நிறைய இருக்குது. சோ நீங்க வந்து காலத்தாழ்த்தாம எங்களுக்கான இடஒதுக்கீடு கொடுங்க. இல்லை என்றால் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வழியிலே ஒன்று இரண்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கும் நாங்கள் தயாராகும் என்று கூறிக்கொண்டு, திமுக அதிமுக என்றெல்லாம் கிடையாது, இடஒதுக்கீட்டிற்காக அனைத்து கட்சியை சார்ந்த வன்னியர்களும் ஒன்று திரள்வோம் என்று கூறிக்கொண்டு நமக்கான உரிமையை நாம் வென்றெடுப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.